எல்லாரும் ஃப்ரெண்ட் எல்லாரும் பாருங்க, இது ஒரு பியர் போத்தல் உண்டு. இது இங்க தூரத்துல ஒரு கடையில வந்து பார்த்த இடத்துல இந்த பியர் விற்கிறாங்க. லட்சுமி இந்த படம் வந்து போட்டிருக்கணும். மந்தாலா பியர் என்று சொல்லி இது பியர் உண்டு. பியர்ல லட்சுமி இந்த படத்தை போட்டு இது பியோ பியர் என்று நினைக்கிறேன். பியோன்னா போட்டு கிடக்குது. எனக்கு குடிச்சு பார்க்கல, குடிக்கிறேன் நான் குடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வரையில ஃப்ரெண்ட் மேல் இதை போட்டோவை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தேன் நான். நீ குடிச்சு பார்த்தா தான் எப்படி இருக்குமென்று தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் தோன்றியதுதான் நம்மட மொழியும் மதமும். அப்படி கொத்த ஒரு மதம் எவன் நினைச்சாலும் எதுவும் செய்யலாம் என்ற அளவுக்கு இப்போ ஆயிட்டுது. ஆம், இதில் சொல்ல போகிற விடயம் வந்து நானும் ஒரு சைவ மதத்தை சேர்ந்தவன் தான். அதால் இது உரிமையோடு நான் அதை சொல்லிக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். கர்மம் பிடிச்சது வந்து எப்படின்னு பார்த்தால், பியர் போத்தில் லட்சுமி, நாங்கள் கும்பிடுற லட்சுமின்ற ஃபோட்டோ வர்ற அளவுக்கு எங்கண்ட நிலைமை. அதாவது மொழியையும் காப்பாற்ற இயலாது, நாட்டையும் காப்பாற்ற இயலாது, கடைசியாக மதத்தை கூட எங்களால் காப்பாற்ற இயலாமல் வந்துட்டுது. அப்படி ஒரு நிலைமையெல்லாம் இப்பத்த எங்கண்ட நிலைமை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பியர் போத்தில் எந்த கொம்பனி செய்து எப்படி செய்து ஆர்ட்ட எலோட் பண்ணிச்சு இந்த ஃபோட்டோ போடுறதுக்கு. இதை வேறு மதக்காரரை போட்டால் போத்தில் கழுத்து வெட்டுப்படும், போத்தில் கழுத்து. ஸோ அப்படி கொத்த நிலையில் அடுத்து பார்த்தோம்னா நாமளே நம்ம பல்ல குத்தி மணந்து பார்க்குற மாதிரி நாமளே நம்மளோட மதத்தை கேவலப்படுத்துறதுக்கு ஒரு சில புலம்பெயர்ந்த கோயில்கள் அதாவது உருவாகி கொண்டு வரார்கள். அதாவது நான் பல விடயங்களை உங்களுக்கு இப்படி ஃபோனில் தூக்கி காட்டுறேன். அதையும் காட்டுவோன்னு பார்த்தா அது அழிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஒரு வயலனான விஷயம், அது ஒரு கூடாத விடயம் என்று அது வீடியோவை அழிச்சிட்டுது டிக்டாக். அதாவது தென்னை மரத்துக்கு பிறந்தவன் மாதிரி ஒரு ஆள் வந்து தென்னை மரம் கொழுவி, அதாவது தேங்காயை கொழுவி காவடி, அதாவது தூக்கு காவடி பார்த்துருப்பீங்க, அலகு குத்தி காவடி பார்த்துருப்பீங்க, ஏன் பிரதட்டை பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க, தீச்சட்டி பார்த்துருப்பீங்க, அப்படி இப்படி எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் தேங்காயை முதுகெல்லாம் குத்தி கொண்டு தென்னை மரம் மாதிரி நிற்கிறான் பார் ஒருவன், எங்கடா கண்டுபிடிச்சிங்க இதுன்ற மாதிரி யோசிக்க தோன்றும். ஸோ அப்படியும் நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து அதை உங்களுக்கு காட்டுவோம் அதை அழிச்சிட்டாங்க டிக்டாக். அதாவது இதில் என்னத்தை ஒரு குறிப்பாக சொல்ல வரணும்னா, புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள கோயில்கள் தாங்கள் புதுசு புதுசாக ஏதேனோட கண்டுபிடிச்சு தங்கண்ட கோயிலுக்கு மக்களை சேர்க்கிறது வளமை. மக்களை சேர்க்கிறது வளமை, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது தப்பில்லை, நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது தப்பில்லை. ஆனால் மூட நம்பிக்கையை வளர்த்து மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்காதீங்க தயவு செய்து. ஏதேனும் ஒரு நல்ல விடயங்கள், அதாவது ஒரு காலத்தில் நாங்கள் இலங்கையில் அதாவது ஊரில் இருக்கைக்குள்ள கோயில்களுக்கு போன மாதிரி இருந்தால் நாங்கள் சிறு வயதில் ஒவ்வொரு நேரம் ஒரு தேவாரம் பாடுவோம். இன்றைக்கும் அந்த தோடுடைய செவியன் நீ யாருடைய பொடின்ற மாதிரி அந்த பாட்டு எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு கொஞ்சமாவது அப்போ பாடினபடியாத்தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீங்கள் தேவாரம் பாட வேண்டாம். ஆனால் இப்படியான கர்மங்களை செய்து மக்களை மூட நம்பிக்கைகளை இல்லாட்டி முட்டாளாக்க வேண்டாம். பணம் சம்பாதிக்கிறதுக்காக உங்களோட கோயிலுக்கு சனம் கூடணுன்றதுக்காக புதுசு புதுசாக கண்டுபிடிக்க வேண்டாம். அப்படி கண்டுபிடிக்கிறா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? ஏதேனும் நல்ல விடயத்தை கண்டுபிடிங்க. அதாவது உருவாக்குங்க. தமிழில் ஏதேனும் உருவாக்குங்க. ஏட்டில் உள்ள தமிழை நெட்டில் கொண்டு வந்து அதே மாதிரி ஒரு ஏதோ ஒரு இணையதளத்தை உருவாக்கி அந்த இணையதளத்தில் தமிழை வளர்த்து, அல்லாட்டி தமிழ் வேண்டாம், வேறு ஏது உங்களுக்கு என்ன அதில் தெரியுமோ அதை அந்த கர்மங்களை இதை செய்து உங்களோட கோயிலை பிரிப்பீங்க. ஆனால் இப்படி மூட நம்பிக்கைக்கு உள்ளாக்காதீங்க. தயவு செய்து அந்த கோயில் பொறுப்பாளர்களும் அந்த கோயிலில் உள்ள குருக்கள் மேலே நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால் பல வழி இருக்கு. அதில் ஏதேனும் ஒன்று சேர்ந்துருக்கு. மாம்பழத்தில் தான் பணம் சம்பாதிக்க கொண்டு இல்லை. ஒரு மாம்பழம் 1000 பிராங்குக்கு சுவிஸில் விற்கல அந்த சுவிஸில் உள்ள மக்கள், அதாவது சுவிஸில் உள்ள அந்த ஈழ மக்கள் எல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்கள் என்றதை சிம்பிளாக தெரியுது. அதாவது எல்லாத்தையும் சொல்லல, பொதுவாக அந்த கோயிலுக்கே நீங்கள் போகக்கூடாது, அந்த கோயிலை விலத்தி வச்சிருக்கணும். அதாவது முந்தைய ஒரு காலத்தில் போருக்காக கிள்ளி கொடுத்த கை இந்த சுவிஸ் மக்கள் கை இன்றைக்கு மாம்பழத்துக்காக கிள்ளி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டுது. ஸோ அதால் தயவு செய்து முட்டாள் விஷயங்களில் தமிழர்களை ஈடுபடுத்தி புலம்பெயர்ந்த தேசங்களில் இந்த விடயத்தில் தயவு செய்து குறைச்சி கொள்ளுங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு மொழியும் மதம் நாடு எல்லாம் போய்கொண்டிருக்குது. கடைசியாக வெறுமையில நிற்க போகிறோம். அதை விட கண்டிக்கத்தக்க விடயம், இந்த வியர்ப்போத்திலிருந்து லட்சுமி போட்டோவை எடுக்கிறதுக்கு ஏதேனும் ஒரு ஏற்பாடு, அதாவது ஈழத்திலேயோ இல்லாட்டி புலத்திலேயோ இல்லாட்டி இந்தியாவிலேயோ இருக்கிற இந்த புத்திஜீவிகளோ இல்லாட்டி மத குருக்கள் மேலோ யாராவது இதுக்கு ஒரு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.